சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறார். அதன் நேரலை காட்சிகள். தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யாழினி. யாழினி, பல்வேறு நலத்திட்ட பணிகளை தற்போது முதலமைச்சர் துவங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு பற்றி விரிவாக விளக்குங்க.
சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் குழந்தைகள் நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறை கட்டிடங்கள், மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள கிராம ஊராட்சி செயலக கட்டடங்கள், அதே போல மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற கட்டடங்கள் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் ஆகியவற்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். அதன்படி ஊராட்சி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் குழந்தைகள் நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி செலவில் ஆயிரம் புதிய வகுப்பறை கட்டிடங்களையும், இருபது புள்ளி ஐம்பத்தி நான்கு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள ஐம்பது கிராம ஊராட்சி செயலக கட்டடங்கள் மற்றும் இருபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி ஒன்பது கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள நூத்தி இரண்டு ஊராட்சி மன்ற கட்டிடங்கள், அதே போல பதினைந்து புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள ஐந்து ஊரா ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடங்கள் ஆகியவற்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தலைமைச் செயலகத்திலிருந்து திறந்து வைத்திருக்கிறார். இன்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் ஐ பெரியசாமி, அன்பில் மகேஷ் மற்றும் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா மற்றும் அரசு துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.